ரெண்டு நாளாவே வைஸ் பிரசிடென்டோட ராஜினாமா பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல நம்ம எக்ஸாம் ஓரியன்டா என்னெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Vice President of India பத்தி தான் பார்க்க போறோம். Vice President ஆஃப் இந்தியா அப்படின்றவங்க நம்மளுடைய யூனியன் எக்ஸிகியூட்டிவ்ல இருக்க ரெண்டாவது பெரிய பதவியா இருக்கும். அவங்க தான் இந்தியாவோட ரெண்டாவது குடிமகனாவும் இருப்பாங்க. சரி, நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல ஒரு ஒரு கான்செப்டும் ஒரு ஒரு கான்ஸ்டியூஷன்ல இருந்து தான் எடுத்திருப்போம். அந்த மாதிரி இந்த Vice President ஆஃப் இந்தியா எந்த கான்செப்ட் எந்த நாட்டோட கான்ஸ்டியூஷன்ல இருந்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்காவோட கான்ஸ்டியூஷன்ல இருந்து தான் எடுத்தோம். Vice President பத்தி சொல்ற ஆர்டிகல் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 63ல இருந்து 71 வரைக்கும் Vice President பத்தி நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல மென்ஷன் பண்ணிருக்காங்க. இவரோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யசபால சேர்மனா இருக்கிறது தான் இவரோட முக்கியமான வேலையே. சரி, இந்த வைஸ் பிரசிடென்ட்டை எப்படி சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குன்னு எலெக்ஷன் வைப்பாங்க. எலெக்ஷன் யாரு கண்டக்ட் பண்ணுவா அப்படின்னு பார்த்தோம்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் எலெக்ஷன் வைப்பாங்க. முதல் முறையா 1952ல தான் பிரசிடென்ட்க்கும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் எலெக்ஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறமா எலெக்ஷனை ஒரு தடவை அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. அது 11வது அமெண்ட்மெண்ட் 1961ல பண்ணாங்க. சரி, அதுல என்னதான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1952ல president எலெக்ஷனா இருந்தாலும் Vice President எலெக்ஷனா இருந்தாலும் ஜாயிண்ட் சிட்டிங் மெத்தட் அலோவ் பண்ணியிருந்தாங்க. 1961க்கு அப்புறமா ஜாயிண்ட் சிட்டிங் மெத்தடை president Vice President எலெக்ஷன்ல இருந்து ரிமூவ் பண்ணாங்க. Vice President எலெக்ஷன் பத்தி எந்த ஆர்டிகல் சொல்லும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 66 தான் சொல்லும். வைஸ் பிரசிடென்டோட எலெக்ஷன்ல ஏதாவது டவுட் இல்ல குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா யார் அதை சால்வ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட் தான். ரொம்ப முக்கியமான கொஸ்டின். எலெக்ஷன் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டைரக்ட் எலெக்ஷன். மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் பிரசிடென்ட்டையும் வைஸ் பிரசிடென்ட்டையும் சூஸ் பண்ணுவாங்க. அதுதான் இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுல யாரெல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கறத ரொம்ப முக்கியமான விஷயமே. பிரசிடென்ட்டுக்கும் வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லோக்சபா ராஜ்யசபா மெம்பர்ஸ் எல்லாருமே வைஸ் பிரசிடென்ட்க்கும் பிரசிடென்ட்க்கும் ஓட்டு போடுவாங்க. ஆனா பிரசிடென்ட்ல நாமினேட்டடா இருக்கவங்க ஓட்டு போட மாட்டாங்க. வைஸ் பிரசிடென்ட்ல நாமினேட்டட் எலெக்டட் ரெண்டு பேருமே போடுவாங்க. லாஸ்டா நடந்த குரூப் 1ல கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ராஜ்யசபால இருந்து 245 மெம்பர்ஸ் இவங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. லோக்சபால 543 பேர் ஓட்டு போடுவாங்க. சரி, இந்த எலெக்ஷன்ல நம்ம நிக்கணும் அப்படின்னா என்ன குவாலிபிகேஷன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியனோட சிட்டிசன்ஷிப்பா இருக்கணும். ரெண்டாவது 35 வயசு முடிஞ்சிருக்கணும். மூணாவது விஷயம் ராஜ்யசபா மெம்பர் ஆகிறதுக்கான குவாலிபிகேஷன் இருக்கும். இதே president அப்படின்னா லோக்சபாவோட மெம்பரா இருக்கிறதுக்கான குவாலிபிகேஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவர் வந்து சம்பளம் வாங்குற மாதிரி வேற எந்த வேலையும் செய்யக்கூடாது. இன்கேஸ் அவர் செஞ்சுட்டு இருந்தாலும் கூட ராஜினாமா பண்ணிட்டு தான் எலெக்ஷன்லயே அவர் நிக்கணும்.
எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் நாமினேஷன். நாமினேஷன் அப்படின்னா 20 பேர் வந்து முன்மொழியணும், 20 பேர் வழிமொழியணும். அவர் எலெக்ஷன்ல நிக்கணும் அப்படின்னாலே 40 எம்பியோட சப்போர்ட் இருந்தாதான் எலெக்ஷன்ல நிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆர்பிஐல 15,000 ரூபாய் டெபாசிட் பண்ணணும். 6% மேல அவங்க ஓட்டு வாங்கினா மட்டும்தான் அந்த டெபாசிட் அமௌண்ட்டை திரும்ப வாங்க முடியும். எலெக்ஷன் வச்சாச்சு, வைஸ் பிரசிடென்ட்டை நம்ம சூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓத் அண்ட் அப்ரிமேஷன் தான். வைஸ் பிரசிடென்ட்டுக்கு யாரு பதவி பிரமாணம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம president தான் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அடுத்த அப்ரிமேஷன் என்ன உறுதிமொழிகள் எடுத்துப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா கான்ஸ்டியூஷன் படி நான் நடந்துப்பேன், என்னோட டியூட்டிகளை நான் கரெக்டா செய்வேன் அப்படின்னு சொல்லி அவர் உறுதிமொழிகள் எடுத்துப்பாரு. சரி, அவரோட பதவி காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 வருஷம் Vice President வைஸ் பிரசிடென்டா இருப்பாங்க. அவரு ரிசைனிங் லெட்டர் கொடுத்தா மட்டும்தான் அவரோட பதவியை ராஜினாமா பண்ண முடியும். ராஜினாமா கடிதம் யாருக்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா president கிட்ட தான் கொடுப்பாங்க. ரீசெண்டா நம்மளோட 14வது வைஸ் பிரசிடென்டா இருக்க ஜெகதீப் தன்கர் கூட ராஜினாமா பண்ணியிருக்காரு. president கிட்ட தான் அவரோட ராஜினாமா லெட்டரையுமே கொடுத்திருக்காங்க. பதவியில இருக்கும் போதேவும் ராஜினாமா பண்ற ரெண்டாவது துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னா அது ஜெகதீப் தன்கர் தான். சரி, இவரை வந்து ரிமூவல் பண்றதுக்கு, இம்பீச்மெண்ட் பண்றதுக்கு ஏதாவது ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல வைஸ் பிரசிடென்ட்டை ரிமூவ் பண்றதுக்கு எந்த ப்ரொசீஜருமே மென்ஷன் பண்ணல. ஆனா இவர் எங்க வந்து ஹெட்டா இருப்பாரு அப்படின்னா ராஜ்யசபால ஹெட்டா இருப்பாரு. ராஜ்யசபாவோட மெம்பர்ஸ் இவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும்தான் இவங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும். அப்படியே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் 14 டேஸ் இவங்களுக்கு நோட்டீஸ் பீரியட் கொடுத்திருப்பாங்க. அந்த நோட்டீஸ் பீரியட்ல இவர் நான் அந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணலாம். இன்கேஸ் ராஜ்யசபா மெம்பர்ஸ் இதை அக்செப்ட் பண்ணி லோக்சபா பாஸ் பண்ணி லோக்சபால இருக்கவங்க அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னா வைஸ் பிரசிடென்ட்டை நம்மளால ரிமூவ் பண்ண முடியும். 5 வருஷத்துக்கு அப்புறமாவும் Vice President கண்டினியூ பண்ணுவாரா அப்படின்னா பண்ணலாம். எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா புதுசா ஒரு வைஸ் பிரசிடென்ட்டை அப்பாயிண்ட் பண்ற வரைக்கும் அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட்டா கண்டினியூ பண்ணலாம். Vice President எலெக்ஷன்ல ஒரு தடவை மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு டைம்ஸ் வேணும்னாலும் அவர் வந்து இந்த எலெக்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அந்த மாதிரி சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் 2 தடவை வைஸ் பிரசிடென்டா இருந்திருக்காங்க. டேர்ம் ஆஃப் ஆபீஸ் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வைஸ் பிரசிடென்ட்டோட பவர் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் தான். இவரோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னாலே ராஜ்யசபால சேர்மனா இருக்கிறது தான். Ex officio chairman of Rajya Sabha அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இந்த ராஜ்யசபாவோட பதவி எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா லோக்சபால இருக்க சபாநாயகர் மாதிரி ராஜ்யசபாவோட ஹெட்டா இருக்கிறது Vice President. அது மட்டும் இல்லாம president இல்லாதப்போ Vice President பிரசிடென்டா ஆக்ட் பண்ணுவாங்க. எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 மாசத்துக்கு மட்டும்தான். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். president இல்லாதப்போ Vice President எவ்வளவு நாளைக்கு பிரசிடென்டா ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னா 6 மாசம் மட்டும்தான். president இல்லாதப்போ Vice President பிரசிடென்டா ஆக்ட் பண்றப்போ ராஜ்யசபால சேர்மனா இருப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா அப்போ அவங்க இருக்க மாட்டாங்க.
ராஜ்யசபா வந்து டெபுட்டி சேர்மேன் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வேக்கன்சிஸ். Vice President பதவி எப்ப காலியாகும் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட 5 வருஷம் பதவி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா காலியாகும். ரெண்டாவது விஷயம், அவரா ராஜினாமா பண்ணாரு அப்படின்னா காலியாகும். கரண்டா நம்மளோட Vice President ஆ இருந்த jagdeep dhankhar ராஜினாமா பண்ணியிருக்காங்க. மூணாவது விஷயம், ரிமூவல் பண்றப்போ. நாலாவது பை டெத், இறந்தாரு, பதவியில இருக்கிறப்போ இறந்தாங்க அப்படின்னா Vice President பதவி காலியாகும். இந்த மாதிரி யாராவது இறந்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கிருஷ்ணகாந்த் அப்படின்ற Vice President பதவியில இருக்கும் போதேவும் இறந்திருக்காரு. வைஸ் பிரசிடென்ட்டோட பதவி காலம் முடியறதுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷனை நடத்திடணும். அப்படி இல்லை அப்படின்னா புதுசா ஒரு வைஸ் பிரசிடென்ட்டை சூஸ் பண்ற வரைக்கும் கரண்டா இருக்க Vice President கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே, நம்மளோட வைஸ் பிரசிடென்டோட எலெக்ஷன் எப்போ இன்வேலிட் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் அனௌன்ஸ் பண்றாங்களோ அப்பவும் வைஸ் பிரசிடென்டோட பதவி காலியா தான் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சேலரி டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். வைஸ் பிரசிடென்ட்டுக்குன்னு ஃபிக்ஸடா சேலரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் வைஸ் பிரசிடென்ட்க்கு சேலரியை ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை. அவருக்கு என்ன சேலரி கொடுப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜ்யசபாவோட சேர்மன் சேலரி தான் தருவாங்க. கரண்டா அவரோட சேலரி வந்து 4 லட்சமா இருக்கு. 2008ல 40,000மா இருந்ததை 1,25,000 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதுல ஒரு கொஸ்டின் கேட்கலாம், president வைஸ் பிரசிடென்ட்கான பினான்சியல் ஆக்ட் எப்ப நடந்துச்சு அப்படின்னு 2008ல தான் அந்த ஆக்ட் கொண்டு வந்தாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது நம்மளோட வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் யூஎஸ்ஏவோட வைஸ் பிரசிடென்ட்டுக்கும் இருக்க டிஃபரன்ஸ் தான் பார்க்க போறோம். அது என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். நம்மளோட president இல்லாதப்போ Vice President பிரசிடென்ட்டா ஆக்ட் பண்ணுவாங்க 6 மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி பார்த்திருப்போம். ஆனா அமெரிக்கால president இல்லாதப்போ Vice President பிரசிடென்ட்டா ஆக்ட் பண்ணலாம். எப்ப வரைக்கும் அப்படின்னா அவரோட 4 வருஷம் டைம் பீரியட் முடியிற வரைக்கும் பிரசிடென்டா ஆக்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Vice President ஓரியன்டா இருக்க ஆர்டிகல்ஸ் தான் பார்க்க போறோம். ஆர்டிகல் 63 என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்குன்னு ஒரு Vice President இருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்றது ஆர்டிகல் 63. ஆர்டிகல் 64 நம்ம Vice President தான் ராஜ்யசபாவோட சேர்மனா இருப்பாரு அப்படின்னு சொல்றதுதான் article 64. Article 65 vice president president இல்லாதப்போ பிரசிடென்டா ஆக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும். ஆர்டிகல் 66 ரொம்ப முக்கியமான ஆர்டிகல், வைஸ் பிரசிடென்டோட எலெக்ஷன் பத்தி சொல்லும். Article 67 term of office. Jagdeep Dhankhar கூட இப்போ ஆர்டிகல் 67 யூஸ் பண்ணி தான் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஆர்டிகல் 68 எலெக்ஷன் வைக்கிற, புதுசா ஒரு வைஸ் பிரசிடென்ட்க்கு எலெக்ஷன் வைக்கிற வரைக்கும் இவரை வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்றது ஆர்டிகல் 68. ஆர்டிகல் 69 பதவி பிரமாணம் பத்தி சொல்றது. ஆர்டிகல் 70 ஆர்டிகல் 70 ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட வைஸ் பிரசிடென்ட்டை ரிமூவல் பண்ணும் போதோ இல்ல சுப்ரீம் கோர்ட்டு இவரோட தேர்தல் செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணும் போதோ இவர் ஒரு சில முக்கியமான சைன் பண்ணிருப்பாரு. அந்த சைன் எல்லாம் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகல் 71 இந்த வைஸ் பிரசிடென்ட்டோட எலெக்ஷன் ஓரியன்டா ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அது சுப்ரீம் கோர்ட் தான் சால்வ் பண்ணுவாங்கன்னு சொல்லும். சரி, இது வரைக்கும் யாரெல்லாம் வைஸ் பிரசிடென்டா இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இந்தியாவோட Vice President சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், ரெண்டாவது ஜாகிர் ஹுசைன், தேர்டு we Giri. Zakir Hussain இறந்திருப்பாரு. அவர் இறந்த பீரியட்ல வி கிரி இருந்திருப்பாங்க. வி கிரி என்ன பண்ணிருப்பாருன்னா அவரோட Vice President பதவியை ராஜினாமா பண்ணிருப்பாரு 1969ல. அதுக்கப்புறமா GS Pathak இருந்திருப்பாங்க. அடுத்ததா BT ஜாட்டி இருப்பாங்க. அடுத்து முகமது ஹிதயத்துல்லா. ஹிதயத்துல்லா யாரு அப்படின்னா நம்மளோட சீஃப் ஜஸ்டிஸ். அடுத்ததா யார் இருந்தா அப்படின்னா வெங்கட் ரமணன் இருந்தாங்க. அடுத்து சங்கர் தயாள் சர்மா, RK Narayanan, next இருந்தது கிருஷ்ணகாந்த். இவர் தான் பதவியில இருக்கும் போதே இறந்தாருன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து பைரன் சிங் சஹாவத், அடுத்தது முகமது அகமது அன்சாரி, அடுத்து வெங்கையா நாயுடு, அடுத்தது லாஸ்டா இப்ப இருக்கிறது ஜெகதீப் தன்கர் தான். Vice President பத்தின ஃபுல் டீடைல்ஸ் நம்ம பார்த்துருவோம். இதை தாண்டி எக்ஸாம்ல வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆர்டிகல்ஸ் தெளிவா பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி ஒரு டீடைலான விஷயங்கள் பார்க்கலாம்.